சமீபத்தில் தந்தி டிவியில் ஒரு பேட்டி ஒன்றை பார்த்தேங்க. அந்த பேட்டியை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, இவர் திமுகவில் கொள்கை பரப்பு செயலர் எதுவும் இருக்காரா என்னன்னு தெரியலையே, திமுக காரன் கூட அப்படி பேச மாட்டானே, அதை விட பயங்கரமாக பேசுகிறாப்லையே அப்படின்னு நினச்சி நானே வியந்துட்டேன். எனக்கு தெரியல, ஒரு சந்தேகமாக இருக்குது, இவர் திமுக சேர்ந்துட்டாரா என்னன்னு தெரியல. யார்? நம்ம இயக்குனர் அமீர் அவர்கள். மரியாதை பேசணுமோ? மரியாதை தானே பேசிட்டு இருக்கேன். அமீர் சார் இருக்காங்கல்ல, director Ameer sir. Ameer sir வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல தந்தி டிவியில். அதில் வந்து அவர் பேசுகிற பேச்சு முழுக்க முழுக்க ஒரு திமுக காரன் எப்படி பேசுவானோ, திமுக காரனுக்கே தெரியாத பல விஷயங்கள் அதெல்லாம் எப்படி அப்படியே எடுத்து அப்படி பொழிஞ்சு அப்படியே வடிவமைச்சு அப்படியே ஒரு சிற்பக்கலை போன்று அவ்வளோ கருத்துக்களை அழகாக கொடுத்துருக்காப்புலங்க. அதான் திமுக காரனே தோற்று போயிடுவான், அவ்வளவு தெளிவான ஒரு விளக்கத்தை திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலர் போன்றே பேசி அதை பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சியும் இழுக்கிறாரு. naam tamilar katchi மீது இருக்கக்கூடிய வன்மத்தை, அண்ணன் சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை போகிற போக்கில் கக்கி வராப்புல நம்ம திமுகவுடைய அன்அஃபிஷியல் கொள்கை பரப்பு செயலர். அப்போ இது குறித்து நம்ம சில விடயங்களை பேசி ஆகணுன்றக்காக தான் இந்த பதிவு. அவர் என்ன பேசினாருங்கிறத பார்த்தீங்கன்னா எந்த போயிருவீங்க, ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. இந்த சம்பவத்தை பற்றி பேசுவதற்கு முன்பாக வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த திமுகவுடைய அன்அஃபிஷியல் கொள்கை பரப்பு செயலருக்கு நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும். தயவு செஞ்சுங்க அமீர் சார், சார் தயவு செஞ்சு சார், நான் மரியாதை பேசணும் சார். சார் நீங்கள் தயவு செஞ்சு சார், நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உடனடியாக அந்த வீடியோ எடுத்து அப்படியே நான் சீமான் அவர்களுக்கு அனுப்பி, அண்ணே இந்த பாருங்க என்னை கிண்டல் பண்ணுறானே, கலாய்க்கிறானே அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்க வேணாம். ஏன்னா நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கு மாற்றுக்கத்தான் நாங்கள் பேசுகிறோம். பேச்சுக்கு பேச்சு அவ்வளோதான். நம்ம வன்மமாக பேச போகிறது கிடையாது, தனி மனித தாக்குதல் தொடுக்க போகிறது கிடையவே கிடையாது. நீங்கள் கருத்தை முன்வைக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நீங்கள் கருத்தை முன்வைக்கிறீங்க, naam tamilar katchi தரப்புலேருந்து நாம சில கருத்துக்களை எதிர்வாதமாக வைக்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு போயிட்டு எங்கள் அண்ணன் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட போயிட்டு ஒப்பாரி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷ்ணு பேசுகிறாங்கண்ணே பாருங்கண்ணே, அண்ணே என்னென்ன என்னை கலாய்க்கிறானே அப்படின்னு தயவு செஞ்சு ஒப்பாரி வைக்காதீங்க அமீர் சார் அப்படின்னு இந்த காணொலி வாயிலாக நான் வந்து வெளிப்படையாக சொல்லிக்கிறேன். இப்படி சொல்கிறனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ஆயிருக்கும், இதுக்கு முன்னாடி சம்பவங்கள் என்ன நடந்திருக்குங்கிறத அவங்களால புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் உறவுகளே. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
திமுகவுடைய அன்அபிஷியல் கொள்கை பரப்பு செயலராக செயல்படக்கூடிய அமீர் அவர்கள் வந்து அவர் வந்து கொள்கை பரப்பு செயலராக செயல்படட்டும், பிரச்சனை கிடையாது. திமுக ஆதரவாக பேசட்டும், காங்கிரஸ்க்கு ஆதரவாக பேசட்டும், யாருக்கு வேணா ஆதரவாக பேசட்டும். நாம் தமிழரை இழுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இவர் இப்போ மட்டும் இழுக்கல, எப்போ பார்த்தாலும் இதாக தொட்டுக்கிட்டு நான் சீமான் அவர்கள் இது பண்ணுறது, கட்சி இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்கன்னு சொல்லி கட்சி குறித்தான நாம் தமிழர் குறித்தான சில கருத்துக்களை விதைச்சு விட்டு போயிடுறாரு. நம்ம எதிர்த்து வாதம் வச்சோம்னா அண்ணன் போயிட்டு ஒப்பாரி வச்சிருது இல்லையா? இல்லை இல்லை நான் என்ன வந்து ஊப்பிங்கிறாங்க, நான் ஊப்பியாங்க, நாங்கள் சரிங்கிறது எதுவோ அதை பார்க்குறேங்க, சனாதன சக்திகள் எது யார் எதிர்ப்பாங்களோ அவங்க ஆதரவு நிற்கிறேங்க அப்படின்னு ஒரு முட்டை முட்டுவாப்பில். அப்போ என்ன அப்படி பேசியிருக்காருங்கிறத இன்னைக்கு நம்ம வரிசைப்படுத்தி ஒரு மூன்று விடயங்களை மட்டும் நம்ம வந்து பார்ப்போம். முதலாவதாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
இப்ப நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கடந்த காலகட்டங்களில் ஐயா கலைஞர் இருக்கும்போதும் சரி, அண்ணன் ஸ்டாலின் இருக்கும்போதும் சரி, அவர்களையெல்லாம் தாண்டி இன்னைக்கு துணை முதல்வர் இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள் வந்து சிதம்பரம் தொகுதியில அண்ணன் திருமாவோடு தேர்தல் பிரச்சாரம் போகும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் துண்டெடுத்து தன் தோள்ல பாட்டுக்கிறார். இவருடைய துண்டெடுத்து அவருக்கு போடுறார். அது ஒரு பெரிய மிகப்பெரிய அங்கீகாரம் இல்லையா? அது எப்படி நீங்க ஜனநாயகத்தன்மை இல்லை வந்து அவங்க வந்து அடக்குமுறையில சொல்லிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
அதெல்லாம் கூட்டணி இல்ல சார், அதெல்லாம் கூட்டணி பிரச்சார யுக்திகள்.
அதாவது பரப்புரைக்கு போகும்போது சின்ன ஒரு உதயனா இருக்காங்கல்ல, அவர் என்ன பண்ணுறாப்லையா, திருமான் இருக்காப்புல, அவருடைய துண்டு கட்சி துண்டு எடுத்து அப்படி போட்டுக்கிறாராம், இவர் துண்டு எடுத்து அவருக்கு போறான். இது மிகப்பெரிய அங்கீகாரமா யாருக்கு? விசிகாவிற்கு. என்னவாக விசிகாவை அமீர் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்? அதான் திமுக காரனாவே மாறி பேசுறாரு நினைக்கிறேன். அவங்க தான் அந்த மாதிரிலாம் இது உங்களுக்கு ஏங்க உங்க துண்டு எடுத்து நான் போட்டாலே உங்களுக்கு அங்கீகாரங்கிறதுலாம். ஏன் கூட்டணி கட்சி தலைவர் அவரு, அவருக்கு இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் அவருக்கு இருக்கக்கூடிய வலிமை இன்னைக்கு திமுக அந்த கட்சி இருக்கிறனால தான் திமுக வலிமையா இருக்கு. அந்த கட்சியோட தலைவர் துண்டை போடுறது வந்து பெருமையா, சின்னவர் போறாரு, அவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறாங்கிறாரு. பாருங்க, நம்ம பொழப்பானே தெரிஞ்சு போச்சு நினைக்கிறேன் அண்ணனுக்கு, அண்ணன் அமீரனுக்கு தெரிஞ்சு போச்சுல. 2026 எப்படியும் உதயநாவை தான் இறக்கி விடுவாங்க. அவர் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அப்போ அப்படியே இப்போ துண்டை போட்டு வைப்போம் அப்படின்னா இவங்க துண்டு மாற்றின விஷயத்தையே எடுத்து இவர் துண்டு போட்டு பேசி வைக்கிறாரு. இதானே என்னன்னு இதெல்லாம் ஒரு பொழப்பானே அப்படின்னு அலுவலர்களை பார்த்து கேட்டால் உங்களுக்கு கோவமா வராதா என்ன? இப்படி துண்டை மாற்றி போட்டதை பெரிய அங்கீகாரம் என்று பேசக்கூடிய அமீர் சார், இதற்கு முன்பாக அவங்களுடைய தாத்தா, நம்ம உதயனா அவர்களுடைய தாத்தா விசிகா கட்சியை பார்த்து, விசிகாவினரை பார்த்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொன்னாரே, அதே வெளிப்பட பேசுவீங்களா? இப்போ வரைக்கும் பொது தொகுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, கேட்டாங்களா, கொடுத்தாங்களா, கொடுக்குறாங்களா? அதை பற்றி பேசுவீங்களா? பேச மாட்டோம், பேச மாட்டாப்புல. ஏன்? 2026 தான்ப்பா நமக்கு இலக்கு, வேற ஏதோ பல நன்மைகள் வந்து சேரும், போப்பா.
ஒரு ஊமை தான் அது. வாதம் சரியா இல்லை, அது ஒரு ஊமை. ஒருத்தர் ஒரு வீட்டுல பணக்கார வீட்டுல பிறந்தா பணக்காரர் ஆயிடலாம், பணக்கார வாரிசுகளை மணப்பதாலும் பணக்காரர் ஆயிடலாம். ஜனநாயக நாட்டுல மக்களால் தேர்ந்தெடுக்காம ஒருத்தர் எப்படி மன்னர் ஆக முடியும்? இது ஜனநாயக நாடு, தேர்தல் ஆட்சி முறை இருக்கு, இங்க அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. அதை தாண்டி இங்க யாருக்கும் முடிசூட்டு விழா நடத்தவே இல்லையே. நீங்க முடிசூட்டு விழா நடத்துனது போல சொல்றீங்க நீங்க.
அதுல கூட இன்னும் டீட்டெயிலா சொல்றாரு. நான்
அதாவதுங்க, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து சமீபத்தில் பேசினார்ல, விஜய் அவர்களோட அந்த புத்தக வெளியீட்டு, விஜய் அவர்களோடு சேர்ந்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில், அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த மாதிரி மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்ட்டு பேசினார். அவர் பேசினதில் அவர் எந்த நிலையிலேருந்து பேசிட்டு இருக்காரு, அவருடைய நம்ம முரண்பாடு இருக்கிறது ரெண்டாவது, அதெல்லாம் வேற. ஆனால் அவர் பேசின அந்த விஷயம் சரியா தப்பா கேட்டீங்கன்னா சரிதானா, சரிதானா, சரின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மன்னராட்சியாக தான் இருக்குது. அப்போ அதுக்கு அண்ணன் எப்படி முட்டை கொடுக்குறாரு அப்படின்னா, சொன்ன எதுக்கு நான் கொள்கை பிரச்சனைங்கிறேன், அண்ணன் கொடுக்குற முட்டை அப்படி இருக்கும். ஏங்க சும்மா வந்துட்டாப்புல முதலமைச்சராக துணை முதலமைச்சர் வந்துட்டார் இன்னைக்கு, எப்படி சும்மா வர முடியும்? எப்படி அமைச்சராக சும்மா வந்துட முடியுமா? மக்கள் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கிறாங்க, ஜனநாயக நாடு இது, தேர்ந்தெடுத்து தானே இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. இதை போய் எப்படி நீங்கள் மன்னராட்சின்னு சொல்லுவீங்க அப்படின்னு அண்ணன் வாங்க வாங்கன்னு முட்டு கொடுக்குறாப்புல. அண்ணன் அவருக்கு அந்த தொகுதியில் சீட்டு கிடைக்குது தானே, இத்தனை திமுக காரங்க இருக்கும்போது அவருக்கு மட்டும் எப்படி கிடைக்குது?
திமுக வேறு யாருக்குமே தகுதி கிடையாது. சரி, சீட்டு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோமே, அவர் யாராக இருந்தாலும் கிடைச்சிருக்கும் உதயநிதி அவர்களுக்கு, சரி வச்சுக்கோ. சரி, அமைச்சரே ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ. சரி, துணை முதலமைச்சராக திமுகவில் வேற யாருக்கும் தகுதியே கிடையாதா? 2019 கட்சிக்குள்ளே வந்தவருக்கு தான் தகுதி இருக்கா? அதுவும் அவர் வீட்டு பையனுக்கு தான் தகுதி இருக்கா? அவர் பேரனுக்கு தான் தகுதி இருக்காமா? இதுக்கு பேர் தாங்க முட்டு. நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவரை கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்களே. இன்னொன்று, இந்த தேர்தலில் வந்து ஜனநாயக நாட்டில் வந்து தேர்தல் வெற்றி பெற்று தான் வரான்னு சொல்கிறாங்கல்ல, தேர்தலை மனசாட்சி தொட்டு சொல்ல முடியுமா அமீர் அவர்கள்? வாக்குக்கு பணம் கொடுக்காம தான் திமுக வெற்றி பெற்றது சொல்ல முடியுமா? உங்களால் சொல்லிட முடியுமா? எதுக்குங்க அப்படி உருட்டுறீங்க? திமுக காரன் தோத்து போயிடுவான். இவர் கொடுக்குற முட்டுல திமுக காரனே தோத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கான முட்டுகளை கொடுக்குறாரு.
பயணத்து அடுத்தடுத்த கட்ட அவருடைய பயணம் செயல்பாடுகளை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும்.
துவக்கமே தப்பா இருக்கு, ரெண்டு கொள்கைக்கு இடையில நிக்கிறாரு அப்படின்னு சீமான் சொல்றாரு.
அது எனக்கு உடன்பாடு. அது அவருடைய கட்சி நிலைப்பாடு. தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடு, பெரும்பான்மை மக்களுடைய நிலைப்பாடு இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியம் என்பதை ஏற்கனவே இங்க திமுக ஏற்றிருக்கு, அதிமுக ஏற்றிருக்கு, மதிமுக ஏற்றிருக்கு, விடுதலை சிறுத்தைகள் ஏற்றிருக்கு, கம்யூனிஸ்ட் ஏற்றிருக்கு, காங்கிரஸ் ஏற்றிருக்கு, அதுல இதுவும் ஏத்துக்கிருச்சு. அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த நிலைப்பாட்டுல ஒரே ஒரு எதிர்நிலைப்பாடை கொண்டவர்கள் தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் நாம் தமிழர் மட்டும்தான்.
அதாவது விஜய் அவர்கள் வந்து திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரண்டு கண்கள்ன்றார்ல, அதை நாம் தமிழர் எதிர்க்குதே அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாப்புல நெறியாளர். அதுக்கு அது அவங்களுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு வந்து பாருங்க, திராவிடத்தையும் தமிழ் தேசியமும் எல்லா கட்சியும் ஏற்றிருக்கான். காங்கிரஸ் அதை தான் நம்ம பெருசு வியந்து பார்க்கணும். மற்ற கட்சியெல்லாம் எல்லாம் தமிழ் தேசியம் தான் ஏற்றுக்கலங்க யாரும், அதெல்லாம் பொய். காங்கிரஸ் கட்சி நம்ம குறிப்பிட்டு ஒரே ஒரு கட்சி மட்டும் பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி எந்த இடத்தில் தமிழ் தேசியத்தை ஏற்றது? அமீர் அவர்கள் கொஞ்சம் விளக்கம் கொடுத்து பேசணும். அதுக்கப்புறம் சொல்றாரு, அம்பேத்கர் பெரியார் அவரை அண்ணாவை எல்லாம் naam tamilar katchi புறக்கணிக்கிறாங்க. அம்பேத்கரை எங்கேயும் புறக்கணிக்கல. ஈவேரா அவர்களுடைய அவர் முரண்படக்கூடிய இடத்துல அவர் முரண்பட கட்சி வந்து அவருடைய சில விடயங்களை எடுத்துக்குது, அவ்வளோதான், இவ்வளோதான், சரிங்களா? அம்பேத்கர்னா எங்கேயும் புறக்கணிக்கலாம் செய்யல, ஆனால் புறக்கணிக்குது அப்படிங்கிறாரு. காங்கிரஸ் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டது அப்படின்னு பச்சையான ஒரு அபத்தமான ஒரு கருத்தை அமீர் அவர்கள் சொல்வதை பார்க்கும்போது வியப்பாக சிரிப்பாகவும் இருக்கிறது. ஏங்க உங்களுக்கு இந்த வன்மம் எங்கிட்ட இருந்தே அவ்வளோ வந்து வன்மம் வச்சு தெரியல எனக்கு. எல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்போல்லாம் அமீர் அவர்களுக்கு சிக்கல் வருதோ, எல்லா இடங்களிலும் அண்ணன் சீமான் அவர்கள் தான் போய் நிற்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் அமீர் அவர்களுக்கு நிற்கிறதுனால அண்ணன் சீமான் அவர்களே அண்ணே இப்போ நிற்காதீங்க, ஏன் இப்போ இவர் நிற்கிறீங்க அப்படின்னு தம்பிமார்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ பதிவுகளை போட்டு சொல்கிறத பார்க்க முடியுது. இருந்தாலும் அமீர் வந்து என்னுடைய தம்பி அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயும் விட்டு கொடுக்காம நிற்கிறாரு. ஆனால் இவர் வாங்கு வாங்குன்னு திருப்பி திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அந்த கூட்டணி தான் விட்டு கொடுப்பாரு. ஏங்க, காங்கிரஸ் கட்சி தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டதுங்கிறது அவர் சொல்றாருன்னா சிரிப்பாக வரல? யாருக்கெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலாக வரல? சொல்லுங்க. சிரிப்பும் வருது, ஒரு பட்டு எரிச்சலும் வருது. என்ன கருத்து இது? அம்பேத்கரை எதிர்க்கிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் அனைவரையுமே இந்த மற்ற கட்சிகள் ஏற்றுக்கிறாங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு எந்த அரசியல் தேவை? எங்க தாத்தாக்கு மாலை போட்டு பூ போட்டுக்கணும்ப்பா, அதுக்கப்புறம் அடுத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் போட்டுக்கணும்ப்பா நாங்கள் சொல்கிறோம்.
புரிகிறதா? எங்கள் தாத்தாவையும் கும்பிட மாட்டாங்களே அவனோ, ஆனால் அடுத்த வீட்டு தாத்தாலாம் நாங்கள் வச்சு கும்பிட்டு இருக்கோமா? எளிமையாக மக்கள்கிட்ட புரியுருக்கான்னு சொல்கிறேன் நான். இதுதான் கான்செப்ட். என் வீட்டு மூதாதையருக்கு வந்து நான் வந்து முதல்ல வணக்கம் செலுத்துறேன், வீர வணக்கம் செலுத்துறேன், சரிங்களா? அதன் பிறகாக அதை செலுத்தி முடிச்ச பிறகாக நான் அடுத்த உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரனுடைய இறப்புக்கெல்லாம் அவங்களுடைய நினைவு நாளுக்கெல்லாம் வந்து நிற்கிறேன். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, தமிழ் தேசியத்துடைய நிலைப்பாடு, அவ்வளோதான். ஓகேவா? ஆனால் இவங்க யாரையும் யாரையும் ஏற்றுக்க மாட்டாங்களாம், எங்களுடைய தாத்தாவை இங்கே மதிக்கவே மாட்டாங்களா, நாங்கள் மட்டும் இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கணுமா? எதுக்கு வச்சுக்கணும்? நாங்கள் பேசாரு பாருங்க, சுற்றி வளைச்சு பேச இது பெருசாக போயிடும், காணொலி பெருசாக போயிடும். காங்கிரஸ் கட்சி தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டதுன்னு சொல்றாருன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி மீது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், நாம் தமிழர் கட்சி அம்பேத்கர் ஏற்கவில்லை என்று. இதை விட வன்மத்தை எப்படி கேட்கறது அப்படின்னு இனிமேல் அமீர் அவர்கள் யோசிச்சு யோசிச்சு கக்குவாப்பில். இதை நம்ம கடந்து போயிட முடியாது. அதற்காக தான் இந்த பதிவு. இது குறித்தான உங்களுடைய கருத்துக்களை உறவுகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.